ஆனால் நாம் தமிழர் கட்சி இந்த களத்திலே போட்டியிடுவது திமுகவை எதிர்த்துத்தான். போட்டி திமுகவா நாம் தமிழரா, திராவிடமா தமிழ் தேசியமா, தீய திராவிடமா தூய தமிழ் தேசியமா, இதான் இங்க நடக்கிற போட்டி சண்டை. இதங்கை ரத்னா எல்லாம் குறிப்பிட்டார். ஒரே ஒரு தொகுதி, அது மீதி இருக்கிறது 2 ஆண்டு காலம். இந்த 2 ஆண்டு காலத்துல ஒருத்தர் ஜெயிக்க வச்சு போய் உள்ள என்ன பண்ண போறாங்க அப்படின்னு என் தங்கை அபிநய சொன்ன மாதிரி, அந்த ஊழல் கூட்டத்தில் இன்னொரு ஒருத்தர் அனுப்புறதுக்கு பதிலா அந்த ஊழலை ஒழிக்க போராடுகிற ஒரு கூட்டத்தில் ஒருத்தர் அனுப்பி பாருங்களேன். நீங்க ஒரே ஒரு மகள் என்று நினைக்காதீர்கள், ஒரு வண்டி நிறைய குப்பை, அதை கொளுத்துவதற்கு எவனும் வண்டி நிறைய நெருப்பை எடுத்துக்கொண்டு போவதில்லை. பெற்றோர்களே, பெருமக்களே, என் உடன் பிறந்தார்களே, ஒரு தீப்பட்டி ஒரு தீக்குச்சி தான். அந்த தீக்குச்சி தான் இந்த தீக்குச்சி. பத்த வையுங்கள். பாரத நாட்டையே ஆள்கிற பாரதிய ஜனதா ஏன் இந்த இடைத்தேர்தலை போட்டி போடல? ஏன் போடல? ஈரோடு கிழக்குல எங்க ஐயா எடப்பாடி பழனிசாமி முதுகுக்கு பின்னாடி நின்னீங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் எங்க ஐயா அன்புமணி முதுகுக்கு பின்னாடி நிக்கிறீங்க. சிங்காதி சிங்க வா, நான் நேரில் நிக்கிறேன், நீ நில்லு வா. என்னை விட ஒத்த ஓட்டு ஒத்த ஓட்டு ஒண்டி கொண்டி நின்று வாங்கி கேட்டு பார்த்துருவோம். இந்திய தேசியமா தமிழ் தேசியமா? இப்பவும் ஐயா ஸ்டாலினுக்கு சொல்றேன், திமுக நாம் தமிழர் ரெண்டே பேர், ரெண்டே பேரு. சாராய கடை கல்லு கடை ரெண்டும் மோதுவோம், வா மோதுவோம். கூட்டணி நீட்டணி சீட்டணி எல்லாம் தள்ளிவிடு. ஸ்டாலின் சீமான், கருணாநிதி மகன் பிரபாகரன் மகன், நேருக்கு நேரம் மோதுவோம். இது அரசுக்கு தெரியாது. இதுல எங்க அண்ணன் கமலஹாசன் வந்து அதுக்கு நற்சான்றிதழ். அது குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது? ஏன் சொல்ல முடியாது? மறுபடியும் ஒரு தடவை தயவு செய்து கொரோனா வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். வந்தா மூடிடுவாங்க. குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது, அளவா குடிங்கன்னு சொல்லணும். யார் அளந்து ஊத்த போறது யாரு? இந்த மாதிரி அறிவாளிகளை நீங்க எங்கே கொண்டு சேர்ப்பீங்க? நாம போற்றிய மதிச்ச நேசிச்ச எங்க அண்ணங்கெல்லாம் இப்படி பேசுனா நாங்க எங்கே போறது? இந்த விக்கிரவாண்டி தேர்தல்களில் எல்லோரும் விலகிய பிறகும் நாங்கள் களத்தில் நிற்கிறோம். அதிமுக தேமுதிக இந்த இயக்கத்தை சார்ந்த என் அருமை பெருமக்கள், அதில் இருக்கிற என் உறவுகள், நாங்கள் பெரிதும் மதிக்கிற தலைவர் பெருமக்கள்கிட்ட நாங்கள் கேட்பது, இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்க இந்த இயக்கத்து தோழர்கள் உடன் பிறந்தவர்கள்ட்ட நாங்கள் கேட்பது, நான் கட்சி ஆரம்பிப்புக்கு முன்பு அதிமுகவை ஆதரித்து 2009 இரட்டை இலைக்கு அம்மா ஜெயலலிதாவை ஆதரித்து வேலை செய்தேன். என் இனத்தை கொண்டு கொண்டிருந்த போது கொண்டிருக்கிற காங்கிரஸையும் திமுக வீழ்த்த வேண்டும் என்பதற்காக. அதற்கு பிறகு 2011 நான் உங்கள் கூட்டணியை ஆதரித்து வேலை செய்தேன். அதுக்கு பிறகு 2014 பாராளுமன்ற தேர்தலிலே உங்களை ஆதரித்து வேலை செய்தேன். எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்கல. ஒரு ரூபாய் காசு கூட நீங்க எனக்கு தரவும் இல்லை, நான் வாங்கவும் இல்லை. உண்டியல் குலுக்கித்தான் வேலை செஞ்சேன். அந்த மகன் இன்னைக்கு நிற்கிறேன். இது ஒரு சூழல். பொது எதிரி நமக்கு திமுக. அவர்களை வீழ்த்துவதற்கு இருக்கிற வாய்ப்பு, ஒரே வாய்ப்பு. அதே மாதிரி ஐயா விஜயகாந்த் அவர்கள் அம்மா ஜெயலலிதா அவர்களோடு கூட்டணி வைக்கும்போது நான் அவருடைய 25 45 தொகுதியில் நின்றார்கள். அவர்கள் 45 தொகுதியிலும் அவர்களை ஆதரித்து நான் வேலை செஞ்சேன். ஐயா விஜயகாந்த் அவர்களுக்கும் நான் வேலை செஞ்சேன். அவருடைய தொகுதியில போய் நான் வேலை செஞ்சேன். கடைசி அரை மணி நேரம் தான் இருந்தது. முடிய போகுது அந்த 10 மணி நேரம். வேகமா ஓடி போய் அந்த கடைசி அரை மணி நேரம் நான் பேசி இறங்கினேன். அவருக்காக கடைசி அந்த கூட்டத்தை அன்னைக்கு அங்க முடிச்சோம். அவளை வேலை செஞ்சேன். அவர் மேல நாங்க நிறைய நன்மதிப்பு கொண்டிருக்கிறோம். குறிப்பா தம்பி விஜய் பிரபாகரன் தோற்றுக்க கூடாது, அதை எனக்கு மனச்சுமை வலி. அவங்க வெல்ல வைத்திருக்கலாம். இந்த நாட்டின் நல்ல அரசியல் உருவாக வேண்டும் என்றால் அறிவார்ந்த தமிழ் சமூக பிள்ளையிடத்திலே, என் அன்பு சொந்தங்களிடத்தில் நான் சொல்லுவேன், திமுக என்ற நச்சு மரத்தை வெட்டி வீழ்த்தாமல் இந்த நாட்டில் நல்ல அரசியல் பிறக்காது, நல்ல ஆட்சி மலராது. அதற்கு எளிய பிள்ளைகள் எங்களை நீங்கள் ஆதரித்து எங்களுக்கு துணையாக இந்த தேர்தலில் நில்லுங்கள். 26இல் என்ன நடக்குது என்பதை அப்புறம் பார்க்கலாம். ஒரு தடவை, ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை எங்களுக்கு துணை. நான் நின்றுருக்கேன், உங்களுக்கு நின்றுருக்கேன், நீங்க யாரும் மறுக்க முடியாது. நின்றுருக்கேன், நின்றுருக்கேன். இந்த ஒரு தேர்தல் ஒரு இடைத்தேர்தல் தான், நீங்க நிக்கல, நிக்கல. அதனால உங்கள் ஆதரவை எளிய மக்கள் எங்களுக்கு, என் அன்பு தங்கை அபிநயா பொன்னிவளவனுக்கு தந்து நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன், அன்போடு வேண்டுகிறேன்.